நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கேரளாவில் கைவிட்டு போகும் வெற்றி-வயநாட்டில் விழுந்த ராகுல் காந்தி. ஏதோ நான் சொல்கிறதா நினச்சி வேண்டாங்க, நிறைய தரவுகள் இணையதளத்தில் கிடைக்குது. அதை தாண்டி பிரதமர் மோடி அவர்களும் சரி, ஸ்மிருதி இராணி அவர்களும் சரி, பல்வேறுபட்ட தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவையெல்லாம் தொகுத்து எப்படி கேரளாவில் காங்கிரஸுக்கு வெற்றி கை நழுவுகிறது, வயநாட்டில் எப்படி ராகுல் காந்தி விழுந்தார் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். மொத்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம சொன்ன தரவுகள் தவறா அல்லது உண்மைதானா என்பதை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழை வரல, ஆனால் நீங்கள் என்னுடன் வந்திருக்கீங்க. முதல் முறையாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஒவ்வொரு செய்திக்கு போகலாமா? ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் வயநாட்டில் நின்றுருக்காரு. தேர்தல் முடிந்து விட்டது. பிறகு ரேபரேலியிலும் போயிட்டு அவர் போட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வயநாட்டில் தேர்தல் பிரச்சாரம் தேர்தலெல்லாம் முடிந்து விட்ட பிறகு ஒரு சர்வே எடுக்கிறாருங்க. அந்த சர்வேயை பொறுத்த வரைக்கும் 2019 வயநாட்டினுடைய எம்பியாக இருந்த ராகுல் காந்தியுடைய செயல்பாடுகள் அங்கே அதிருப்தி தந்திருக்கிறது. கேரளா முழுவதும் காங்கிரஸுக்கு அலை வீசினாலும் ஏற்கனவே ராகுல் அவர்களை பொறுத்த வரைக்கும் வயநாட்டில் ஒன்றுமே செய்யாத காரணத்தினால தேசிய அரசியலிலே ஒட்டுமொத்தமாக கவனம் செலுத்தினதுனால வயநாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அணுக முடியாத இடத்துல இருக்கிறாரு. ஒரு குறை இருக்குது நம்ம தொகுதிக்குள்ளே, யார்கிட்ட சொல்கிறது? அதனால் ராகுல் காந்திலாம் பார்க்க முடியல. அதனால் அந்த மண்ணிலேயே யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேரள மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக படித்தவங்க, அதுலேயும் வயநாடை பொறுத்த வரைக்கும் வெளிநாடெலாம் போய் வேலை செய்யக்கூடியவங்க, இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டு என்னத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்களாம். அதனால் இந்த முறை வயநாட்டில் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு வெற்றி கிடைக்காது, ராகுல் காந்தியே இருந்தாலும் சரி மண்ணை கவ்வாறு அப்படின்ற ரிசல்ட்டு தான் கிடைச்சிருக்குதான். அதனால தான் கடைசி வரைக்கும் ரேபரேலியாக இருந்தாலும் சரி அமேதியாக இருந்தாலும் சரி நான் நிற்க மாட்டேன்டா சாமி, என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்த ராகுல் காந்தி அவர்கள் திடீரென வயநாட்டிலப்பா வெற்றி உனக்கு கைக்கு வந்து சேராதுப்பா, நீ வயநாட்டில் வீழ்ந்துட்டப்பா அப்படின்னு ரிப்போர்ட் வந்த பிறகு தான் போய் கடைசி நாளில் ரேபரேலியில் நின்று இருக்கிறாராம். ஸோ கேரளாவிலேயே நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு வெற்றி கிடைக்கலனா ரேபரேலியில் வெற்றி கிடைக்குமா அப்படின்றத கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய செஸ் வீரராக இருக்கக்கூடிய கேரி காஸ்பர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அந்த ட்வீட்டை பாஜகக்காரங்க கொண்டாடுறாங்க. என்ன ட்வீட் போட்டிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சார வீடியோவை வெளியிட்டிருக்கார். அந்த பிரச்சார வீடியோவில் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அரசியலும் ஒரு சதுரங்க விளையாட்டு தான், கொஞ்சம் கவனமுடன் விளையாடணும்னு வச்சுங்களேன், எதிரி எப்படி காய் நகர்த்துறானோ அந்த காய் நகர்த்தலானது நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம் என்றால் நம்ம என்ன நகர்த்துறோமோ அதே மாதிரி எதிரியும் நகர்த்துவான். அதனால் எதிரினுடைய காய்களானது நம் வசம் வந்துவிடும். அதனால் சதுரங்க விளையாட்டை அரசியல் மூலமாக ஒப்பிட்டு அதில் வெற்றி காண போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசியிருக்கின்றார். அதுவும் இல்லாமல் சதுரங்கம் என்றாலே எனக்கு பிடிக்கும், அதில் செஸ் விளையாட்டில் டாப்பில் ரஷ்யாவில் இருந்த கேரி காஸ்பர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் எனக்கு பிடித்த விளையாட்டு வீரர் அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தி அவர்கள் அந்த பிரச்சார வீடியோவில் பேசியிருப்பார். இந்த சதுரங்க விளையாட்டில் வெற்றி பெற போகிறதே காங்கிரஸ் தான், அதில் ராஜாவாக எழுந்து நிற்க போகிறது ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோ முடியும். இதற்கு காஸ்பரோ வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எந்த வீரர் ராகுல் காந்திக்கு பிடிக்கும் என்று சொன்னாரோ அவர் என்ன ட்வீட் போட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, தலைமையில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடன் மோதுவது இருக்கட்டும், முதல்ல ரேபரேலியில் போய் நின்று வெற்றி பெறுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்கிறாரு? ரேபரேலியில் நீங்கள் நின்று இருக்கீங்க, அங்கே ஒரு எம்பியாக கூட வெற்றி பெற மாட்டீங்க, ஆனால் பிரதமருடன் மோதுகின்றேன், நான் பிரதமர் ஆக போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? முதல்ல ரேபரேலியில் வெற்றி பெறுங்க, அதற்கு பிறகு எதிராளியுடைய சதுரங்க காய்களை உங்கள் வசம், அதாவது ராகுல் காந்தி வசம் மாற்றுவதை பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கிண்டல் பண்ணியிருக்கின்றார். உடனே பாஜக காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா, சதுரங்க விளையாட்டினுடைய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய காஸ்பரோவே வந்து சொல்லிவிட்டாருங்களே, ஏய் நீ ரேபரேலே வெற்றி பெற மாட்டியா, அதுக்கப்புறம் பிரதமர் கனவு வேற உனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டாருன்னு சொல்லிவிட்டு அந்த ட்வீட்டை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த காஸ்பர் அவர்களை பொறுத்த வரைக்கும், அட நான் காமெடிக்காக போட்டேங்க, ஆனால் இதை அரசியலுக்காக பயன்படுத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலைங்க, இருந்தாலும் என்னுடைய 1000 கண்கள் அரசியலை விட்டு அகலாதுங்க, இந்திய அரசியலை நான் கூர்ந்து கவனிக்கிறேங்க. பார்த்துங்க, சதுரங்க விளையாட்டு என்பது எவ்வளோ கடினமான விஷயங்கள் என்பதை பற்றி அவருக்கு தெரியாது. ஆனால் அரசியலும் சதுரங்க விளையாட்டையும் அவர் ஒன்றுபடுத்தி பேசினது மகிழ்ச்சி தான். ஆனால் தன் இடத்துல நின்றுக்கிட்டு தான் எந்த இடத்துல நிற்கிறோமோ அந்த இடத்துல முதல்ல வெற்றி பெற வேண்டும். அதற்கு பிறகு தான் சர்வதேச அளவில் போட்டி போட்டு ஒரு முதலாளாக வர முடியும். அவரை பொறுத்த வரைக்கும் தன் இடத்துலையே தோல்வி அடைஞ்சிட்ட பிறகு தலைமைக்கு ஆசைப்படலாமா என்று காஸ்பர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரிவான பதிலடியை நம்முடைய ராகுல் காந்திக்கு தந்திருக்கிறாருங்க. இதற்கு இடையில் ஸ்மிருதி இராணி அவர்களை பொறுத்த வரைக்கும், ராகுல் காந்தி நீங்களாக இருந்தாலும் சரி, பிரியங்கா காந்தியாக இருந்தாலும் சரி, ராபர்ட் வதோராவாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லையா உங்கள் தாயாராக இருந்தாலும் சரி, அமேதி தொகுதியில் என்னுடன் வந்து போட்டி போட்டு வெற்றி பெற்று விட்டு அதற்கு பிறகு நான் தான் பிரதமர்னு சொல்லுங்கள் இந்தியா கூட்டணியில். அதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு நடிகையை பார்த்து பயந்து தொகுதி மாறின நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தில்லா பேசக்கூடாது, தில் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் எனக்கு எதிராக யாராவது போட்டி போட சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்புமனு தாக்கல் முடிவதற்கு முன்பாகவே வந்து தொடர்ச்சியாக வந்து ஸ்மிருதி இரானி அவர்கள் சவால் விட்டு கொண்டே இருந்தாங்க. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சவால் விடுறாங்களே என்பதெல்லாம் சவாலை ஏற்றுக்கொண்டு அந்த தொகுதியில் போய் நிற்கல. அதனால் ஏற்கனவே நம்ம நின்ற தொகுதியில் இந்த முறையும் தோல்வி அடைஞ்சிட்டு வச்சுக்கலாம் நின்று, அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி அவர்களை வட மாநிலம் முழுவதுமாக நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு உறுதியாயிடும். அதனால தான் வந்து அமேதியை விட்டுட்டு ரேபரில் வந்து நின்னார். என்னடா இது, ஒரு நடிகை போயிட்டு எனக்கு சவால் விட்றாங்க, நான் எப்படி அவங்கள எதிர்கொள்ளாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கலை. அதுலேயும் நான் ஒரு தேசிய தலைவர், பிரதமர் நரேந்திர மோடியை விட அதிக மக்கள் செல்வாக்கு கொண்டவன், நான் வந்து கிழக்கிலிருந்து மேற்கும் தெற்கிலிருந்து வடக்கும் நான் இந்தியா முழுவதும் நடந்திருக்கின்றேன். இந்தியாவை பிரிக்க ஆசைப்படுகின்ற மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய பாஜக இந்தியாவை ஒற்றுமைப்படுத்தியிருக்கின்றேன், எனக்கு இல்லாத செல்வாக்கா பார்க்கறியா, இந்த முறை தோல்வி அடைய செய்வேன் என்று துணிச்சலாக போய் போட்டியிடாத காரணத்தினால பயந்து ஓடிட்டாரு, பயந்து ஓடிட்டார் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற இதே தருணத்தில் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எங்கே பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, நாட்டு மக்களே பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்தியாவை பாஜகவிடமிருந்து மீட்பது எங்கள் வேலை, மதத்தின் பெயரால் நாட்டை துண்டாடுகின்ற பாஜகவிடமிருந்து மீட்பது எங்கள் வேலை, பயப்படாதீங்க, எங்கே ஓடாதீங்க, எங்களா கூட இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நாட்டு மக்களை எங்களா கூட இருங்க, எங்களா கூட இருங்க அப்படின்னு சொல்லுகின்ற காங்கிரஸ், நான் இப்போ அவங்கள பார்த்து சொல்கிறேன், பயந்து ஓடாதீங்க, ஏன் அமேதியில் போய் நில்லுங்களே, என்ன அங்கே நின்னா தோத்துருவீங்கன்னு பயமா? அமேதி உங்களுடைய பாரம்பரிய வாக்கு வங்கி இருக்கின்ற இடம் இல்லையா? உங்களால் பாரம்பரிய வாக்கு வங்கி இருக்கின்ற இடத்துல கூட நிற்க முடியலன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல வெற்றி பெற முடியலன்னு வச்சுங்களேன், இந்தியா முழுவதும் எப்படிங்க வெற்றி பெறுவீங்க? உங்களுக்கு கேரளாவில் தோல்வி என்பது உறுதியாகி போச்சுங்க. அங்கே இருக்கின்ற ரிப்போர்ட்டானது உங்கள் கையில் வந்து சேர்ந்தாச்சுங்க. அதனால தான் நீங்கள் ரெண்டாவது தொகுதியை நாடி இருக்கிறீங்க. அதனால் ராகுல் காந்தி அவர்களே, ரேபரேலியிலும் தோல்வி அடைவீங்க. அப்படி தோல்வி அடைஞ்சுன்னு வச்சுங்களேன், அரசியலை விட்டே ஓடி போடுவீங்க. உங்கள் தாயார் வந்து நிற்க வேண்டியதானே ரேபரேலியில், ஏன் நிற்கல? தோல்வி அடைவோம் என்று தெரிஞ்சுதானே. இப்போ வேட்பாளரை மாற்றிட்டா மட்டும் அந்த இடத்துல வெற்றி பெற்றுவீங்களா? நான் சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சிக்காரங்களை மக்களை நம்பி உங்களுடைய பாரம்பரிய வாக்கு வங்கி இருக்கின்ற இடத்துல நில்லுங்க, பயந்து ஓடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணியிருக்கின்றார். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, 2014 நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல நின்னாரா இல்லையா? அவருக்கு என்ன தோல்வி பயமா? அவர் என்னவோ ஒரே தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற மாதிரியே பீத்திக்கிறாரு. அவரும் ரெண்டு தொகுதியில் நிற்கலையா? ராகுல் காந்தி என்ன இப்போ மட்டும்தான் ரெண்டு தொகுதியில் நிற்கிறாருங்களா? ஏற்கனவே வந்து 2019 ரெண்டு தொகுதியில் நின்னாரா இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதியில் நிற்பது இயல்பான விஷயங்கள். அதுலேயும் தொகுதி மாறி நிற்பதை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதி மக்கள் ராகுல் காந்தி நின்றா நன்றாக இருக்கும் என்று ஆசைப்படுகின்ற போது மக்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றும் விதமாகத்தான் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரேபரேலியில் போய் நின்று இருக்கிறாரு.
பாரம்பரிய வாக்கு அமேதியிலும் இருக்கிறது, ரேபரிலும் இருக்கிறது. அந்த ரெண்டு தொகுதியும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஒரு நடிகை வந்து ராகுல் காந்தி எனக்கு எதிராக நின்று வெற்றி பெற சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட்றாங்க. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நான்லாம் நிற்க தேவையில்ல, உன்னுடைய தகுதிக்கு என்னுடைய சிஷ்யர் இருக்கார் KL Sharma, அவரை கொண்டாந்து நிற்கிறேன், முடிஞ்சால் நீ அவரை வீழ்த்தி காட்டு. 2019 நீ எப்படியெல்லாம் பொய் பரப்புரை செய்து வெற்றி பெற்றேன்னு தெரியும், இனிமே அந்த இடத்துல பொய் பரப்புரையானது எடுபடாது அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பதிலடி கொடுக்குறாங்க. அப்படின்னா 2019 ராகுல் காந்திக்கு எதிராக பொய் பரப்புரை பண்ணாங்க ஸ்மிருதி இரானி அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்ப வாரிசு அதோட போச்சுன்னா இளவரசர், அவருக்காக ஒட்டுமொத்த காங்கிரஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லிவிட்டு வாரிசு அரசியலை மையப்படுத்தி ஒரு குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தொகுதி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அமேதி தொகுதியில் எந்த குடும்பம் ஜெயிக்குது? அது நேரு குடும்பம் தானே. ஸோ அந்த நேரு குடும்பமானது இந்த தொகுதியை வளர்ச்சி அடை செஞ்சிருக்கிறதா? ஆனால் இந்த தொகுதி வளரல, ஆனால் நேரு குடும்பம் எவ்வளோ வளர்ந்துருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அமேதி ரேபரேலியில் நேரு குடும்பமே வெற்றி பெற்று கொண்டு வருவதனால அங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அன்னைக்கு நடிகையாக இருந்த ஸ்மிருதி இரானி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஆனால் இன்றைக்கும் ராகுல் காந்தி நின்று இருந்தார்னு வச்சுங்களேன், பத்தியா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தோற்று போட்டார், இப்போ மீண்டும் வந்திருக்கிறாரு, மண்ணைத்தான் கவ்வ போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே இளவரசர் அதே நேரு குடும்ப வாரிசு மீண்டும் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வாக்கு கேட்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் நேரு குடும்பத்தை பற்றி ஸ்மிருதி இரானி அவர்கள் இந்த 5 ஆண்டு காலத்தில் வந்து அமேதி தொகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க என்பதை பற்றிலாம் சொல்லாமல் நேரு குடும்பத்தை வசைப்பாடி அதன் மூலமாக மக்களை ஏமாற்றி வெற்றி பெறலாம்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கி ஸ்மிருதி இரானி அவர்களை பொறுத்த வரைக்கும் KL Sharma அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கின்ற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் இந்த முறை ஸ்மிருதி இரானி அவர்கள் KL Sharma அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொண்டு வெற்றி பெற முடியாது. KL Sharma அவர்களை கேட்பாங்களா இல்லையா, என்னங்க இது, அங்கே இருக்கின்ற மின் திட்டத்தை அகற்றி விட்டீங்க, அதுவும் இல்லாமல் புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ரயிலெலாம் கொண்டு வரணும்னு சொன்னீங்க, அதெல்லாம் எங்கெங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அமேதி தொகுதிக்கு பாஜக வெற்றி பெற்ற பிறகு என்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க? ஆனால் நேரு குடும்பம் ஒன்றும் பண்ணலைங்க. ஆனால் நேரு குடும்பத்தை சாராத ஒருத்தர் நாங்கள் இங்கே வந்து நின்று இருக்கோம், நீங்கள் பதில் சொல்கிற இடத்துல இருக்கீங்க, பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு KL Sharma அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி இரானி அவர்களுக்கு கேள்விகளை எழுப்புவாங்க. இப்போ ஸ்மிருதி இரானி அவர்களை பொறுத்த வரைக்கும் பதில் சொல்லி ஆகின்ற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதனால் அமேதி தொகுதியிலும் நாங்கள் ஒரு தொண்டரை நிற்க வச்சு வெற்றி பெறுவோம், எங்களுடைய சாணிக்கத்தனமானது யாருக்கும் வராதியா அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ரேபரில் வந்து பாரம்பரிய வாக்கு வங்கி இருக்கின்ற அந்த இடத்துல நம்முடைய தொடர்ந்து நம்ம குடும்பம் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இடத்தை இழந்து விடக்கூடாது என்பதனாலும், அதுவும் இல்லாமல் நேரு குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது எப்போதும் தென் மாநிலங்களில் ஒரு இடம், வட மாநிலங்களில் ஒரு இடம் வந்து இப்போதும் நிற்பாங்களாம்.
ஏன்னா எல்லா பகுதியிலும் வந்து காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்குது என்பது நிரூபிக்கும் விதமாகத்தான். அதுலேயும் காங்கிரஸ் தலைமையில் இருக்கிறவங்க எப்பவுமே சரி தென் மாநிலம் ஒன்று வட மாநிலம் ஒன்று நிற்பாங்களாம், ரெண்டு இடத்துலையும் வெற்றி பெறுவாங்களாம். அது நேரு காலத்திலிருந்தே அது தொடர்கின்ற பாரம்பரியமாக. அந்த மாதிரி தான் ராகுலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதியிலும் இப்போது போட்டியிடுகின்றாராம். அதனால் வயநாட்டில் தோல்வி அடைஞ்சிடுவார், அங்கே இருக்கின்ற மக்கள் கைவிட்டுட்டாங்க, கேரளாவே கைவிட்டு போச்சுன்னா ரேபரேலில் வெற்றி பெறுவாங்களா என்று பாஜக அவதூறு பரப்புகின்ற விஷயம்லாம் இங்கே எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். ஆனால் காங்கிரஸ் வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் சரி கிழக்க ஒன்று வடக்கு ஒன்று ஏன் நிற்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எங்கே செல்வாக்கு நமக்கு இருக்குதுன்னே தெரியாதான். அதனால் நம்ம கட்சி கடந்த தேர்தலில் எந்த இடத்துல பெருசாக வெற்றி பெற்றதோ அந்த இடத்துல ஒரு இடத்துலையும் சரி பாரம்பரியமாக நிற்கக்கூடிய ஒரு தொகுதியிலும் எப்போதும் நிற்பாங்களாம். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டு தொகுதியும் கை கொடுத்ததாக சரித்திரம் இல்லையா, எங்கன்னா ஒரு இடத்துல தான் வெற்றி பெறுவாங்களாம். அந்த மாதிரி ராகுலை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி ரெண்டு இடத்துல நின்னா கூட எதனா ஒரு இடத்துல தான் அவருக்கும் கை கொடுத்துருக்கிறதா. அந்த மாதிரி தான் இப்போது கேரளா அவருடைய வெற்றியானது கைவிட்டு போச்சு ரிப்போர்ட்டு சொல்லிச்சா. அதனால் ரேபரேலில் வந்து மீண்டும் நின்று இருக்கிறாருங்களாம். ரேபரேலில் பொறுத்த வரைக்கும் பாஜக கொஞ்சம் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தினால் நிச்சயமாக நேரு குடும்பம் தொடர்ச்சியாக ஜெயிக்கின்ற அந்த இடத்துல இந்த வாட்டி ராகுல் காந்தி அவர்கள் மண்ணை கவ்வார். இந்த முறை அவர் எம்பியாவே ஆக மாட்டார், கேரளாவும் கைவிட்டுடுச்சு ரேபரேலியும் கைவிட்டு விடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால்
பாஜக மீது விமர்சனம் இல்லாமல் இல்லை. காங்கிரஸ் ரெண்டு தொகுதியில் போட்டியிடுதுன்னு சொல்கிறீங்க, ஓகே தான். ஆனால் காங்கிரஸ் தெற்க ஒன்று வடக்க ஒன்று போட்டியிடுது. நீங்கள் தான் இந்தியா முழுவதும் செல்வாக்கு பெற்றவர்களாச்சாப்பா பிஜேபிக்காரங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் தெற்க ஒரு இடத்துலையும் வடக்கு ஒரு இடத்துலையும் நில்லுங்க பார்க்கலாம். ஏன் மோடி தான் நிற்க சொல்லு, 56 இன்ச்சு மார்பளவு கொண்டவர்னு சொல்கிறாரு இல்லையா, ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவு பெற்றவர்னு சொல்கிறாரு இல்லையா. தென் மாநிலங்களில் எங்கேயாவது உடனே நிற்க சொல்லு பார்க்கலாம், அந்த தில்லி இருக்குதா? ஸோ வட மாநிலத்தை வச்சு உருட்டிக்கிட்டு நாங்கள் ரெண்டு இடத்துல போட்டிடுறோம்னு சொல்கிறீங்களா அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பதிலடி கொடுக்குறாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்களில் நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தொகுதியிலே வெற்றி உறுதியாக இருக்கின்ற போது 9 தொகுதியில் நாமே நிற்கணும் அப்படின்றது அவங்களுக்கு எண்ணம். இரண்டாவது, தென் மாநிலமானது நமக்கு கை கொடுக்குமா என்ற ஒரு டவுட்டும் இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் அவங்க நிற்கல. ஆனாலும்
ராகுல் காந்தியினுடைய இமேஜ் சென்ற தேர்தலை விட இந்த தேர்தல் கூடி இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்க, கேரளாவில் காங்கிரஸுக்கு வெற்றி கைவிட்டு போகிறதா? ரேபரேலியானது நம்ம ராகுலுக்கு கை கொடுக்குமா? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.